அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் நாம் இன்று வல்லவனுக்கும் வல்லவன் கதையை கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒரு சிங்கம் காட்டில் நடந்து போயிட்டே இருந்துதான். அந்த சிங்கம் நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு தேனி வந்து அந்த சிங்கத்தை வந்து தொந்தரவு பண்ணிச்சான். தொந்தரவு பண்ணோடனே, தேனியே ஒழுங்காக வழி விட்டு ஓரமாக போ அப்படின்னு இந்த சிங்கம் சொல்லிச்சான். காட்டுக்கு ராஜாவே, உனக்கு தான் நகம் பல்லுலாம் நல்லா ஷார்ப்பாக இருக்கும்ல, எப்பேற்பட்ட விலங்கையும் கொலை பண்ணிடுவல்ல, வாயான் ஒண்டி கொண்டி வச்சுக்குமா, சண்டை போட்டுக்குமா, பாப்போமா, நீ என்னை எதாவது பண்ணிவிடுவ பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு காதுக்குள்ளெல்லாம் போயிட்டு உடம்புலலாம் போயிட்டு அங்கங்கே க வந்து இந்த தேனி வந்து கொட்டி வச்சுதான். வலி தாங்க முடியாமல் சிங்கம் ரொம்ப கற்று கத்துன்னு கத்த ஆரம்பிச்சுதான். அப்புறம் ஒரு கட்டத்தில் உளுந்து புரள ஆரம்பிச்சுதான் சிங்கம். இதை பார்த்த தேனி, ஆஹா, காட்டுக்கு ராஜா சிங்கத்தையே நம்ம வந்து சாட்சி விட்டோம்ல, இனிமேட்டு நாம தான் காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வேக வேகமாக பறந்து சுற்றி வந்து ஆட்டம் போட்டு திரிஞ்சிட்டு இருந்துதான். அந்த நேரம் பார்த்து ஒரு சிலந்தி வலையில் போய் சிக்கிக்கிச்சான் இந்த தேனி. இந்த தேனி வந்து சிக்கிக்கிறதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துச்சான், எப்படியாவது இந்த வலையிலேருந்து வெளியில் வந்துடலான்ட்டு. ஆனால் கஷ்டப்பட்டு உடம்ப இழுத்து இழுத்து பார்த்து தான், ஆனால் அதால் வரவே முடியலையாம். சிலந்தி வலையில் நல்லா மாட்டிக்கிட்டு அந்த சிலந்திக்கு இந்த தேனி உணவாக போகுது. பார்த்தீங்களா, என்றைக்குமே நாம் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் கர்வத்தோடு இருக்கக்கூடாது. வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்தில் என்றைக்குமே உண்டு.